இப்போ டே 1ல ஒரு வெட்டு விழுந்திருக்கும். அவன் கண்டினியூஸாக டார்ச்சர் பண்ணி டே 3ல இன்னொரு வெட்டு பண்ணியிருப்பான். நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க டிஃப்ரென்ஸ்? அந்த நேச்சுரல் லைட்டில் தான் அந்த பிளட்டோட திக்னஸ் உங்களுக்கு தெரியும். இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா 2 டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து எக்ஸாமின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் எல்லா போஸ்ட்மார்ட்டத்துலையும் சென்சிட்டிவான கேஸ்லலாம் 2 டிஎம்எம் பண்ணுவாங்க. இப்போ ஸ்ரீமதி வழக்கில் கூட பீப்புள் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, போராட்டம் வெடிச்சிரும், லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கன்சர்ன் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு இது யாரும் எதுவுமே ப்ராப்பராக இல்லை, எஃப்ஐஆர் ரிஜிஸ்ட்ரேஷனும் ப்ராப்பராக இல்லை, கன்சர்ன் கவர்மெண்ட்டும் அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணலன்னு சுமோட்டோவை எடுத்து 2 ஸ்டேட்டுக்கும் டிஜிபிஸுக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சு விசாரணைக்கு எடுத்து இப்போ இன்றைக்கி 2 நாளுக்கு முன்னாடி கூட ஹியரிங் போச்சு. இதில் 4 பேர் 5 பேர் இன்வால்வ் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் மாட்டினது ஒரு அக்யூஸ்டு தான். ஆனால் அவன் தான் பண்ணுறான்னு அவன் ஒத்துக்கிறான். மீதி 4 பேர் நமக்கு முக்கியம். வேறு யாரோ ஒரு அக்யூஸ்டு, அவனை விட்டுட்டு நிரபராதி பூசி தண்டிச்சோம் நல்லா இருக்காது. ஸோ கரெக்டான அக்யூஸ்ட்டை டைம் பீங்கை நம்ம கண்டுபிடிக்கணும்.
அவர் வந்து மென்டலி சரியில்லை அப்படின்ற மாதிரி அவரை வெளியே கொண்டு வரதுக்கான ஏதாவது லூப் ஹோல் இருக்குமா?
முன்னாடி ஒரு பெரிய மாஃபியாவே இருக்குது, மெடிக்கல் மாஃபியாவே இருக்குது. ஸோ அது அவ்வளோ சீக்கிரம்லாம் இந்த கேஸ்ல வந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. ஒன்ஸ் சுப்ரீம் கோர்ட் சூமோட்டோ எடுத்தப்புறம் இந்த கேஸில் யாருமே எதுவும் பண்ண முடியாது. அந்த பண்ணிட்டு அடித்து கை காலெல்லாம் உடச்சி போட்டாங்க. அந்த பொண்ணு இறந்துருக்கும்னு நினச்சாங்க இவங்க. பட் ஆனால் அந்த இறக்கலை. அந்த பொண்ணு எப்படியோ மெடிக்கல் ஃபஸ்ட் எய்டு வாங்கி எப்படியோ பொழைச்சி.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அட்வொகேட் ஷோயப் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கொல்கத்தா மருத்துவர் வழக்கு, கொல்கத்தா பொறுத்தளவுக்கு 3 மணிக்கு முன்னாடி தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். ஆனால் இங்கே வந்து இந்த கேஸில் வந்து போலீஸே ஹரிபரி பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பொதுவாக 3 மணிக்கு முன்னாடி ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்கிறாங்க? அதுக்கு ஏதாவது லீகலி ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. லா ஆஃப் போஸ்ட்மார்ட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து டே டைமில் பண்ணால் தான் உங்களுக்கு வூண்டோட டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். இப்போ டே 1ல ஒரு வெட்டு விழுந்திருக்கும். அவன் கண்டினியூஸாக டார்ச்சர் பண்ணி டே 3ல இன்னொரு வெட்டு பண்ணியிருப்பான். நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க டிஃப்ரென்ஸு? அந்த நேச்சுரல் லைட்டில் தான் அந்த பிளட்டோட திக்னஸ் உங்களுக்கு தெரியும். டார்க் ரெட்டாக இருக்கும், ரொம்ப மெரூன் ரெட்டாக இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வச்சு தான் உங்களுக்கு அந்த வெட்டுப்பட்ட காயத்தோட நாளோ டைமோ சொல்ல முடியும். ப்ளஸ் வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸாமின் பண்ணணும் பாடியை, ஒவ்வொரு பார்ட்டாக எக்ஸாமின் பண்ணணும். இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா 2 டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து எக்ஸாமின் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் எல்லா போஸ்ட்மார்ட்டத்துலேயும் சென்சிட்டிவான கேஸ்லலாம் 2 டிஎம்எம் பண்ணுவாங்க. இப்போ ஸ்ரீமதி வழக்கில் கூட 2 டைம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. எல்லாமே டே டைமில் அது ஒரு ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா திருப்பி அந்த போஸ்ட்மார்ட்டம் நீங்கள் பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த எக்ஸாக்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிரும். திருப்பி அதே மாதிரி ரிசல்ட் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் ஃபோட்டோகிராஃபும் வீடியோகிராஃபும் ரெண்டும் பண்ணிப்பாங்க. ஏன் 3 மணிக்கு முன்னாடி பண்ணணும்னா நேச்சுரல் லைட்டில் தான் உங்களுக்கு அந்த பாடியோட கண்டாமினேஷன் எல்லாமே க்ளீனாக தெரியும். எங்கெங்கெல்லாம் வெட்டி விழுந்திருக்கு, இந்த டைமில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். 2 மணிக்கு ஒரு வெட்டு விழுந்திருக்கு, 5 மணிக்கு மேலே இன்னொரு வெட்டு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இது மேக்ஸிமம் கேஸுன்றதுனால அந்த ஸ்டாக்னேட் ஆஃப் செம்மன்ஸ்லாம் அதில் இருக்கும். அதெல்லாம் க்ளீனாக பார்க்குறதுக்கு நேச்சுரல் லைட்டில் தான் கரெக்டாக இருக்கும்.
இந்த ஒரு ரூல் வந்து கொல்கத்தாவில் மட்டும்தான் இருக்கா, இல்லை ஆல் ஓவர் இந்தியா இதானா சார்?
இல்லை, இது லா ஆஃப் போஸ்ட்மார்ட்டம். இது எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் எங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலே ஈவினிங் 4:30க்கு மேலே எந்த போஸ்ட்மார்ட்டமும் நடக்காது. மார்னிங் 9 o'clock தான், 9:30 தான் ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் அந்த மெடிக்கல் ஆஃபீஸர் அங்கே பக்கத்தில் இருப்பாங்க, அசிஸ்டன்ஸ் கூட இருப்பாங்க, அவங்க தான் அதை பண்ணுவாங்க. ஸோ இது ஓவரால் இந்தியாவிலே இது இப்படி தான் இருக்குது இந்த law of postmortem report.
Sir, actually அதையும் மீறி ரொம்ப அவசரம் இப்போ இந்த கேஸில் பண்ணாங்களா சார், அந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்?
அதுக்கு நீங்கள் நீதிமன்றத்தோட பர்மிஷன் வாங்கணும். அந்த கன்சர்ன் டிஜிபி வந்து அதை அப்ரோச் பண்ணி இது எமர்ஜென்சியாக இருக்குது, இது கொஞ்சம் பண்ணணும், இப்போ ப்ராப்ளம் பெருசாகிட்டுருக்கு, ஸோ பீப்புள் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, போராட்டம் வெடிச்சிரும், லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கன்சர்ன் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் பண்ணலாம்.
ஆனால் இந்த வழக்கில் இந்த மாதிரி டிஜிபி கிட்டலாம் பெர்மிஷன் வாங்காமல் லெட்டர் பேட் கூட இல்லாமல் ஒரு A4 ஷீட்டில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐ கிட்ட லெட்டர் எழுதி சைன் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, இது கரெக்டா?
இல்லை, அதனால தான் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிச்சுன்னா சூமோட்டோவாக தானாக முன் வந்து இந்த வழக்கு எடுத்துருச்சு. பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, இது யாரும் எதுவுமே ப்ராப்பராக இல்லை, எஃப்ஐஆர் ரிஜிஸ்ட்ரேஷனும் ப்ராப்பராக இல்லை, கன்சர்ன் கவர்மெண்ட்டும் அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணலன்னு சூமோட்டோவை எடுத்து ரெண்டு ஸ்டேட்டுக்கும் டிஜிபிஸுக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சு விசாரணைக்கு எடுத்து இப்போ இன்றைக்கி 2 நாளுக்கு முன்னாடி கூட ஹியரிங் போச்சு. So chief justice of India கூட எல்லா டாக்டர்ஸ்க்கும் ரெக்வஸ்ட் பண்ணார், போராட்டம் பண்ணாதீங்க, எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, எங்கள் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா உங்களுக்கு, நாங்கள் இதுக்கான ஸ்பீடி ஜஸ்டிஸ் நாங்கள் கண்டிப்பாக தரோம். ஆனால் டாக்டர்ஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்பீடி ஜஸ்டிஸ் வேணுன்றாங்க. ஸ்பீடி ஜஸ்டிஸை விட கரெக்ட் ஜஸ்டிஸ் தான் இப்போ நமக்கு முக்கியம். யார் கரெக்டான குற்றவாளி அவங்க தான் நமக்கு முக்கியம். இதில் 4 பேர் 5 பேர் இன்வால்வ் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் மாட்டினது ஒரு அக்யூஸ்டு தான். ஆனால் அவன் தான் பண்ணுறான், அவன் ஒத்துக்கிறான். மீதி 4 பேரும் நமக்கு முக்கியம். இதில் ஸ்பீடி ஜஸ்டிஸை விட கரெக்ட் ஜஸ்டிஸ் தான் நமக்கு வேணும். ஸோ எல்லா வழக்குலையும் நம்ம பொறுமையாக காத்த மாதிரி இந்த வழக்கில் இன்னும் கொஞ்சம் பொறுமை காத்தோம்னா இந்த சுப்ரீம் கோர்ட் கரெக்டான ஜஸ்டிஸை வந்து டெலிவரி பண்ணும்.
முதல்வர் வந்து ஆகஸ்ட் மாதம் கூட இந்த வழக்கு முடிஞ்சு அதுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் ஆல்மோஸ்ட் 15 கிட்ட வரப்போகிறோம். இப்போ வரைக்குமே கேஸ் பொறுமையாக தான் போயிட்டு இருக்கே சார்.
இல்லை, கன்சென்ட் அந்த டிஜிபிஎஸ்க்குலாம் நோட்டீஸ்லாம் இஷ்யூ பண்ணியாச்சு. அந்த போஸ்ட்மார்ட்டம் எப்பெல்லாம் அனலைஸ் பண்ணணும், இப்போ ட்ரையல் நடத்துவாங்க, அதெல்லாம் இருக்குது. நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தா தானே ஜஸ்டிஸ் கரெக்டாக கிடைக்கும். ஸ்பீடாக கிடைக்கிறத விட கரெக்டான ஜஸ்டிஸ் கிடைச்சாதான் அந்த விக்டிமுக்கான கன்சலேஷன் கரெக்டாக இருக்கும். நம்ம வேறு யாரோ ஒரு அக்யூஸ்ட்டு அவனை விட்டுட்டு நிரபராதியை பிடிச்சி தண்டிச்சோமா நல்லா இருக்காது. ஸோ கரெக்டான அக்யூஸ்ட்டை டைம் பீங்க நம்ம கண்டுபிடிக்கணும். அது ட்ரையலில் தான் நமக்கு தெரியும். ஸோ அதுக்கான டைம் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும், போலீஸுக்கும் கொடுக்கணும், கோர்ட்ஸ்க்கும் கொடுக்கணும்.
இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட குற்றவாளி அந்த சஞ்சய் ராய் இப்போ சமீபத்தில் என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, அவர் வந்து ஒரு நிக்ரோஃபைல், இந்த பிணங்கள் கூட உடலுறவு வச்சுப்பாங்கல்ல சார், அந்த மாதிரி ஒரு மெடிக்கலி உள்ளவர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல, இதை ஒரு லூப் ஹோலா வச்சு இந்த கேஸ்ல அவர் வந்து மென்டலி சரியில்லை அப்படின்ற மாதிரி அவரை வெளியே கொண்டு வரதுக்கான ஏதாவது லூப் ஹோல் இருக்குமா?
இல்லை, அந்த மாதிரிலாம் இதில் வெளியே வர வாய்ப்பே கிடையாது. அன்டல் அன்லீஸ்ட் நீங்கள் வந்து அன்சவுண்டட் மைண்டாக இருந்தால் மட்டும்தான். அதெல்லாம் சவுண்டட் மைண்ட் தான் அவன், அதெல்லாம் பிளான்டு தான். இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய மாஃபியாவே இருக்குது, மெடிக்கல் மாஃபியாவே இருக்குது. ஸோ அது அவ்வளோ சீக்கிரம்லாம் இந்த கேஸ்லேருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. ஒன்ஸ் சுப்ரீம் கோர்ட் சூமோட்டோ எடுத்தப்புறம் இந்த கேஸில் யாருமே எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த கன்சர்ன் ஸ்டேட்டு சீஃப் மினிஸ்டரே இங்கே ரிமைன் சைலண்ட்டில் தான் இருந்தால் அவங்களும் எதுவும் ஓவர் ரூல் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட்டை தாண்டி நீங்கள் எதுவும் பண்ணிட முடியாது. ஸோ நான் டாக்டர்ஸ்கிட்ட கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஸ்பீடி ஜஸ்டிஸ் கேட்குறது 100% நியாயம். ஆனால் அந்த ஸ்பீடி ஜஸ்டிஸில் ஒரு நிரபராதி கூட தண்டிச்சிடக்கூடாது. கரெக்டான அக்யூஸ்ட் நமக்கு தேவைப்படுறான். அதுக்கு கொஞ்சம் பொறுமை காத்தோம்னா இந்த சுப்ரீம் கோர்ட்டு ஏகப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது நமக்கு, நிறைய ட்ரையல் நடத்தி நமக்கு ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதே மாதிரி இதில் கரெக்டான குற்றவாளி மாட்டுவான். நம்ம கரெக்டான டைம் பீயிங் அந்த இன்வெஸ்டிகேஷன் கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டே சூமோட்டோ எடுத்து ஏதாவது ஒரு வழக்குல வந்து நியாயம் வாங்கி கொடுத்துருக்காங்களா சார்? அதுவும் இந்த மாதிரி பாலியல் வழக்கு.
ஹத்ராஸ் வழக்கு இருக்கே, ஒரு சின்ன பொண்ணு தூக்கி வயல்காட்டில் வீசிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸே அதை டிகே பண்ணுறதுக்காக எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சூமோட்டோவாக அந்த வழக்கு போச்சு. அந்த வழக்கு நடந்துகிட்ருக்கு, ஜட்ஜ்மெண்ட்டும் ஆயிடுச்சு.
சார், இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டே ஜூமோட்டோ எடுத்து ஏதாவது ஒரு பாலியல் வழக்குல நீதி வாங்கி கொடுத்துருக்காங்களா?
கண்டிப்பாக பில்கிஸ் பானு வழக்கு இருக்குது. அதில் சூமோட்டோவை போல் இவங்களே கம்ப்ளைண்ட்டாக டிஃபெக்டாவாக போகிறாங்க. அந்த பொண்ணுக்கு நடந்ததெல்லாம் வேறு எங்கேயுமே இந்தியாவில் யாருக்குமே நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வயிற்றுல இருந்த சிசுவை வெளியே எடுத்து அதை அடித்து கொண்டுட்டு அந்த பொண்ணு கூட உடலுறவு வச்சுருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அத்தனை பேரும் இவங்க கண்ணு முன்னாடியே எல்லாரையும் அடித்து கொலை பண்ணி பாறாங்கல்லாம் எடுத்துகிட்டு போய் அடித்து மண்டை உடச்சி கொலை பண்ணிவிட்டு அந்த பண்ணிவிட்டு அடித்து கை காலெலாம் உடச்சி போட்டாங்க. அந்த பொண்ணு இறந்துருக்கும்னு நினச்சாங்க இவங்க. பட் ஆனால் அதை இறக்கலை. அந்த பொண்ணு எப்படியோ மெடிக்கல் இது ஃபஸ்ட் எய்டு வாங்கி எப்படியோ பொழைச்சி, அப்பயும் அந்த ஒரு தனி பெண், ஃபேமிலியில் யாருமே கிடையாது, ஒரு சிங்கிள் உமன் எல்லா கோர்ட்டையும் டோரை நாக் பண்ணி நீதி வாங்கி உள்ளே தள்ளினாங்க. இப்போ ரீசெண்டாக கூட குஜராத் கவர்மெண்ட் வந்து பொது மன்னிப்பில் அவங்க வெளியே விடுறதா ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ கூட அந்த பொண்ணு வந்து ஆமாம், பில்கிஸ் பானு சம்மந்தப்பட்ட அக்யூஸ்ட் எல்லாருமே வெளியே ஒரு பொது மன்னிப்பில் விட்டாங்க.
அந்த பில்கிஸ் பானு வழக்குல சம்மந்தப்பட்டவங்கள.
அப்போது அந்த பொண்ணு சுப்ரீம் கோர்ட் கதவை தட்டி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எனக்கு அஃபெக்ட் ஆகுது, இவங்க வந்து கன்விக்டட் பிரிசனர்ஸ், அதுவும் ஹீனியஸ் கிரைம் பண்ணது, மர்டர்டு வித் ஃபேமிலி மெம்பர்ஸோட. ஸோ அந்த ஜீவோவே அவங்க கேன்சல் பண்ணி திருப்பி அவங்கள சரண்டர் ஜெயிலில் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்பீடி ட்ரையலை விட கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்டு தான் நமக்கு தேவை. இந்த மாதிரி இந்த வழக்கில் ரொம்ப கரெக்டாக பண்ணாங்க.
சார், இது வந்து நிரூபணமாயிட்டு அந்த குற்றவாளிகள் வந்து பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் பொது மன்னிப்பு கொடுத்து அவங்கள வெளியிட்டாங்க?
இல்லை, every state government has its own power. ஒவ்வொரு ஆயுள் கைதிக்கும் அந்த கன்சர்ன் ஸ்டேட் வந்து பொது மன்னிப்பு, அதாவது அண்ணா பிறந்த நாள் அன்றைக்கும் வேறு ஏதாவது இம்பார்ட்டன்ஸ் தலை லீடர்ஸ் பிறந்த நாள் அன்றைக்கும் பொது மன்னிப்பில் விடலாம். அதுக்கு சர்டன் கண்டிஷன்ஸ் இருக்குது. அவங்க வந்து ஹீனியஸ் க்ரைம் பண்ணியிருக்கக்கூடாது, நார்மலான க்ரைம் ஈடுபட்டு அவங்க கரெக்டாக நல்ல நடத்தையோடு இருந்து உள்ள அவங்க அந்த தப்பெல்லாம் ரியலைஸ் பண்ணி அவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா மட்டும்தான் வெளியே விடணும். இந்த மாதிரி ஹீனியஸ் க்ரைம்ஸ்க்கெலாம் வாய்ப்பே கிடையாது. இந்த போக்சோ ஆக்டில் போகிறவங்களுக்கு, இந்த ரேப் அண்ட் மர்டர் கேஸில் போகிறவங்களுக்கு, இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்குலாம் ஹீனியஸ் கிரைம்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பொது மன்னிப்பே கிடையாது. அது வெளியே வர முடியாது. அது சுப்ரீம் கோர்ட் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை உறுதிப்படுத்திருச்சு.
ஸோ அப்போ இந்த கொல்கத்தா வழக்கில் சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டையும் அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கும் இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷனுக்கும் ட்ரையலுக்கும் டைம் கொடுத்தோம்னா எக்ஸாக்டாக இருக்கிற எல்லா அக்யூஸ்டையும் பிடிச்சிடலாம். கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கான ஜஸ்டிஸை நம்ம வந்து வாங்கி கொடுத்துடலாம்.
சார், இப்போ பொதுவாக பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஏகப்பட்ட பாலியல் வழக்கெல்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ நம்ம இந்தியாவில் அக்யூஸ்டுக்கெல்லாம் குறைஞ்சபட்ச தண்டனை கொடுக்கறதுனால தான் தொடர்ந்து இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பனிஷ்மெண்ட்ஸை சிவியர் ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே சார், இதை நீங்கள் ஆஸ் அட்வொகேட்டாக எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆல்ரெடி இது சிவியராக தான் இருக்குது. இப்போ நீங்கள் போக்சோ ஆக்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மினிமம் ஆஃப் பனிஷ்மெண்ட்டே ஒரு 15 இயர்ஸ்க்கு மேலே தான். நீங்கள் ஒன்ஸ் கன்விக்ட் ஆகிட்டீங்கன்னா 15 இயர்ஸ்க்கு மேலே தான். லைஃப் இம்ப்ரெஸ்மெண்ட் வரைக்கும்லாம் இருக்குது. இப்போ மதுரை சிறப்பு நீதிமன்றம்லாம் 40 இயர்ஸ் கொடுத்தாங்க. ஒரு ஃபாதரே ஓன் டாக்டரே வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காரு அப்படி மைனர் கேர்ளை. அதுக்கு அந்த மதுரை சிறப்பு நீதிமன்றம் 40 இயர்ஸ் வரையும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் 40 இயர்ஸ், இப்போ 35 வயசு, 40 வருஷம் உள்ளே இருக்கணும்னா உங்களுக்கு என்ன வயசு? 75 வயசு. இது ஸ்ட்ரிஞ்ச் பனிஷ்மெண்ட்ஸ் தான். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஸ்பீடி ஜஸ்டிஸ்னால் மீடியா சொன்ன உடனே அக்யூஸை சொல்கிறதெல்லாம் ஸ்பீடி ஜஸ்டிஸே கிடையாது. ஆக்சுவலாக அது கரெக்டாகவும் இருக்காது. இந்த மெத்தடில் போனால் தான் அது கரெக்டாக இருக்கும்.
சார், ஏன்னா இப்போ அரபு நாடுகள்லாம் வந்து குற்றவாளிகளை உடனடியாக தூக்கில் போடுறாங்க, அப்படி இல்லைன்னா கொன்னுடுறாங்க, தலையை வெட்டுறாங்க. அந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் நம்ம நாட்டிலையும் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான கிரைம்ஸ் எல்லாம் குறையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்களே.
இல்லை, டிஃபெக்டாவாக பார்த்தீங்கன்னா அதில் ட்ரூத் இருக்குது. ஆனால் அந்த சட்டத்தை நம்ம நாட்டில் வந்து அமல்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, நம்ம வந்து கான்ஸ்டியூஷனை பேஸ் பண்ணி போயிட்டுருக்குறோம். ஆனால் பார்லிமெண்ட் எனாக்ட் பண்ணால் சட்டத்தை, இப்போ வந்து போக்சோ ஆக்ட்லாம் வந்து 6 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் ட்ரையல் நடத்தி முடிச்சு ஜட்மெண்ட் கொடுக்கணும்னு இருக்குது. அந்த மாதிரி ஸ்பெஷல் கேசஸுக்கும் இந்த மாதிரி ரேப் அண்ட் மர்டர் கேஸ் தனியாக ஒரு ஆக்ட் கொண்டு வந்து ஸ்பீடி ட்ரையல் பண்ணி டெத் பெனால்ட்டி வரைக்கும் கூட கொடுக்கலாம். டெத் பெனால்ட்டிலாம் நம்ம ஊரில் இன்னும் இருக்குது. ரேப் கேசஸ்க்குலாம், ஹீனியஸ் ரேப் கேசஸ்க்குலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது கூட நம்ம பண்ணலாம். ஆனால் டைம் பீயிங் இருக்குது. அந்த டைம் பீயிங் கரெக்டான ட்ரையல் நடத்தணும். அப்போ தான் கரெக்டான அக்யூஸ்ட் யாருன்னு தெரியும். அதனால் அந்த டைம் பீயிங்காக தான் லேட் ஆகுதே தவிர மற்றபடி பனிஷ்மெண்ட்ஸோ அதெல்லாம் ஸ்ட்ராங்காக சிவியராக தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
சார், ஆக்சுவலி இந்த கேஸ் பற்றி நிறைய மெடிக்கலி நாங்கள் நிறைய டாக்டர்ஸ் கிட்டலாம் இன்டர்வியூஸ்லாம் எடுத்தோம். ஆஸ் அட்வொகேட்டாக இதெல்லாம் இதுதான் இருக்குது, இதெல்லாம் பண்ணால் சீக்கிரமாக பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக பேசுனீங்க sir. Thank you.
Thank you.